Hello மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஆர்டி மற்றும் PGTRB SGT ஆசிரியர்களுடைய பணி நியமனம் தடையாக இருந்த ஒரு முக்கியமான விஷயம் வந்து இப்போ தடை நீங்கியதுன்னு சொல்லலாம். ஸோ பிஆர்டி பணி நியமனம், அதாவது கவுன்சிலிங் நடக்க போகுது பார்த்தீங்களா. ஸோ இந்த பிஆர்டிக்கு ஸோ சம்மந்தப்பட்ட அப்டேட் தான் வந்திருக்கு. என்னன்னு பார்க்கலாம். பள்ளி கல்வி அமைச்சு பணியிடங்களை மே இருபத்தி ஆறு முதல் பணியிட மாறுதல் கலந்தாய்வு நடக்க இருக்கிறதுங்க. மே ஆறுலேருந்து மே ஜூன் பதினோரு வரைக்கும் இந்த பள்ளி பணி அமைச்சு பணியாளர்களுக்கு பணியாற்றி வரும் பணியாற்று கலந்தாய்வு நடத்துறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும், ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அமைச்சு பணியிடங்களுக்கு அதாவது ரெண்டு பர்சன்ட் ப்ரொமோஷன் இருக்குது பார்த்தீங்களா. அந்த ப்ரொமோஷன் போடாமல் அப்பாயின்மெண்ட்ஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட்டு ப்ரொமோஷன் பண்ணிட்டு தான் அப்பாயின்மெண்ட் இருக்குது, மற்ற இருக்கிறவங்களுக்கு போஸ்டிங் போட்டுட்டு இருக்கணும். ஸோ இப்போ பிஆர்டி பாஸ் பண்ணவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணணுன்றதுனால டிலே ஆகிட்டு இருந்தது. அவங்களுக்கான அந்த டேட்டும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அமைச்ச அமைச்சு பணியிடங்களுக்கான அது அம அவங்களுக்காவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா பணியிட மாறுதல் கலந்தாய்வு மற்றும் பதவி உயர்வு கலந்தாய்வு ரெண்டுமே பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றி வரும் அமைச்சு பணியாளர்களுக்கு இட மாறுதல் பதவி உயர்தல் கலந்தாய்வு மே இருபத்தி ஆறு முதல் ஜூன் பதினொன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரியும் நேர்முக உதவியாளர், கண்காணிப்பாளர், இளநிலை உதவியாளர், தட்டச்சு உள்ளிட்ட அமைச்சு பணியாளர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை இடமாற்றம் செய்யப்பட்டது வழக்கமாகும். அதேபோல் தகுதியானவர்களுக்கு பதவி உயர்வும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு கல்வியாண்டில் அமைச்சு பணியாளர்களுக்கு இடம் இடமாறுதல் பதவி உயர்வு கலந்தாய்வு கல்வித்துறையால் வெளியிடப்பட்டது. அதன்படி அமைச்சு பணியாளர்களுக்கான பணியிட மாறுதல் கலந்தாய்வில் உயர்வு மே இருபத்தி ஆறு முதல் ஜூன் பதினொன்றாம் தேதி வரை இணைய வழியில் நடைபெற உள்ளது. ஸோ இது இவற்றில் வந்து பார்த்திங்கன்னா கண்காணிப்பாளர்களுக்கு மாவட்டத்திற்குள் மாறுதல், விருப்ப மாறுதல், மனமொத்த மாறுதல் ஆகியவை எல்லாமே மே இருபத்தாறு, இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில் நடைபெற இருக்கிறது. உதவியாளர் பணியிடம், அதைத் தொடர்ந்து உதவியாளர் பணியிடத்திற்கு ஜூன் நான்காம் தேதி, இளநிலை உதவியாளர் பணியிடங்களுக்கு, தட்டச்சு பணியிடங்களுக்கு, சுருக்கெழுத்து பதிவரிசை ஓட்டுநர் பணியிடங்களுக்கு ஜூன் ஆறு ஆறு ஒன்பது பதினொன்று தேதிகளில் மறு கா மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்பட உள்ளது. ஸோ இதன் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி கலந்தாய்வு அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் நடத்தி முடிக்க வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை இந்த அறிவிப்பை தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ பிஆர்டி எல்லாமே முடிஞ்சு ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்துருச்சு. எப்போ கவுன்சிலிங் நடக்கும் அப்படின்றது, எப்போ கவுன்சிலிங் நடக்கும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாமே எப்போ கையில் வாங்க முடியும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு காத்துருக்கீங்க. உங்களுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதுக்கான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான் இதுதான் இருபத்தி ஆறு. ஸோ இந்த மே இருபத்தி ஆறுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த க அமைச்சு பணியாளர்களுக்கு அந்த கலந்தாய்வை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஜூன் பதினொன்றாம் தேதி வரைக்கும் நடக்கும். இந்த கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்கு. இணைய வழியில் கவுன்சிலிங் நடக்கிறதாக தகவல்கள் எல்லாமே வந்திருக்குங்க. இதில் கண்காணிப்பாளர் தலைமையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முதன்மை கல்வி அலுவலகம் மூலமாக ஏற்பாடுகள் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே வந்து இப்போ பார்த்து வச்சுக்கோங்க. அது சம்மந்தப்பட்ட இதே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த பிஆர்டி பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனக்கான தேர்வுக்கான கவுன்சிலிங் ஜூன் பதினொன்றுக்கு மேலே கொடுக்கலாம் அப்படின்ற வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே அடுத்து பி பிஆர் பிஜிடிஆர்பிக்கான அந்த கவுன்சிலிங் அண்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கான ஸ்டார்ட் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஜூன் மாதம் முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் கையில் கிடச்சிருங்க. அல்லது ஜூலைலேருந்து நீங்கள் பணியில் ஸ்டார்ட் பண்ணலாம். ஜூலை மாதம் நீங்கள் பணியில் இருப்பீங்க அப்படின்றது எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தெரிவிச்சுக்கிறேங்க. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா புதிய அப்டேட்கள் எல்லாமே நான் உங்களுக்கு தந்துகிட்டே இருக்கேன். தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஜிடியோடைய வேக்கன்சிஸ் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா திட்டங்கள் எல்லாமே புதுசாக வச்சுருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம் எஸ்ஜிடியோடைய புதிய வேக்கன்சிஸ் பட்டியல் எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்ற ஒரு மாபெரும் அப்டேட்டை விரைவில் எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி TET பாஸ் பண்ணுறவங்களுக்கு உடனடியாக பணி நியமனத்தை போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இந்த TET பாஸ் பீப்புள்ஸ் நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் அந்த புதிய போஸ்டிங்ஸ் எல்லாமே எப்போ போடுவாங்க அப்படின்னு பார்க்குறப்ப ஸோ இந்த ஜூன் மாத இறுதிக்குள்ளார TET பாஸ் போஸ்டிங் ரெண்டாயிரத்தி பதிமூணு பேட்சுக்கு முதற்கட்டமாக செலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க. அவர்களுக்கு பணி நியமனத்துக்கு உண்டான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி TRB சம்பந்தமான செய்திகள் அனைத்தும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்மளோட சேனலோட இணைந்திருங்கள்.
हेलो गाइस, आप सभी का welcome है मेरी इस।
ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஆர்டி மற்றும் PGTRB SGT ஆசிரியர்களுடைய பணி நியமனம் தடையாக இருந்த ஒரு முக்கியமான விஷயம் வந்து இப்போ தடை நீங்கியதுன்னு சொல்லலாம். ஸோ பிஆர்டி பணி நியமனம், அதாவது கவுன்சிலிங் நடக்க போகுது பார்த்தீங்களா. ஸோ இந்த பிஆர்டிக்கு ஸோ சம்மந்தப்பட்ட அப்டேட் தான் வந்திருக்கு. என்னன்னு பார்க்கலாம். பள்ளி கல்வி அமைச்சு பணியிடங்களை மே இருபத்தி ஆறு முதல் பணியிட மாறுதல் கலந்தாய்வு நடக்க இருக்கிறதுங்க. மே ஆறுலேருந்து மே ஜூன் பதினோரு வரைக்கும் இந்த பள்ளி பணி அமைச்சு பணியாளர்களுக்கு பணியாற்றி வரும் பணியாற்று கலந்தாய்வு நடத்துறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும், ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அமைச்சு பணியிடங்களுக்கு அதாவது ரெண்டு பர்சன்ட் ப்ரொமோஷன் இருக்குது. பார்த்தீங்களா, அந்த ப்ரொமோஷன் போடாமல் அப்பாயின்மெண்ட்ஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட்டு ப்ரொமோஷன் பண்ணிட்டு தான் அப்பாயின்மெண்ட் இருக்குது. மற்ற இருக்கிறவங்களுக்கு போஸ்டிங் போட்டுட்டு இருக்கணும். ஸோ இப்போ பிஆர்டி பாஸ் பண்ணவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணணுன்றதுனால டிலே ஆகிட்டு இருந்தது. அவங்களுக்கான அந்த டேட்டும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அமைச்ச அமைச்சு பணியிடங்களுக்கான அம அவங்களுக்காவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா பணியிட மாறுதல் கலந்தாய்வு மற்றும் பதவி உயர்வு கலந்தாய்வு ரெண்டுமே பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றி வரும் அமைச்சு பணியாளர்களுக்கு இட மாறுதல் பதவி உயர்தல் கலந்தாய்வு மே இருபத்தி ஆறு முதல் ஜூன் பதினொன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரியும் நேர்முக உதவியாளர், கண்காணிப்பாளர், இளநிலை உதவியாளர், தட்டச்சு உள்ளிட்ட அமைச்சு பணியாளர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை இடமாற்றம் செய்யப்பட்டது வழக்கமாகும். அதேபோல் தகுதியானவர்களுக்கு பதவி உயர்வும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு கல்வியாண்டில் அமைச்சு பணியாளர்களுக்கு இடம் இடமாறுதல் பதவி உயர்வு கலந்தாய்வு கல்வித்துறையால் வெளியிடப்பட்டது. அதன்படி அமைச்சு பணியாளர்களுக்கான பணியிட மாறுதல் கலந்தாய்வில் உயர்வு மே இருபத்தி ஆறு முதல் ஜூன் பதினொன்றாம் தேதி வரை இணைய வழியில் நடைபெற உள்ளது. ஸோ இது இவற்றில் வந்து பார்த்திங்கன்னா கண்காணிப்பாளர்களுக்கு மாவட்டத்திற்குள் மாறுதல், விருப்ப மாறுதல், மனமொத்த மாறுதல் ஆகியவை எல்லாமே மே இருபத்தாறு, இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில் நடைபெற இருக்கிறது. உதவியாளர் பணியிடம், அதைத் தொடர்ந்து உதவியாளர் பணியிடத்திற்கு ஜூன் நான்காம் தேதி, இளநிலை உதவியாளர் பணியிடங்களுக்கு, தட்டச்சு பணியிடங்களுக்கு, சுருக்கெழுத்து பதிவரிசை ஓட்டுநர் பணியிடங்களுக்கு ஜூன் ஆறு ஆறு ஒன்பது பதினொன்று தேதிகளில் மறு கா மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்பட உள்ளது. ஸோ இதன் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி கலந்தாய்வு அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் நடத்தி முடிக்க வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை இந்த அறிவிப்பை தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ பிஆர்டி எல்லாமே முடிஞ்சு ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்துருச்சு. எப்போ கவுன்சிலிங் நடக்கும் அப்படின்றது, எப்போ கவுன்சிலிங் நடக்கும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாமே எப்போ கையில் வாங்க முடியும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்க. உங்களுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதுக்கான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான் இதுதான் இருபத்தி ஆறு. ஸோ இந்த மே இருபத்தி ஆறுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த க அமைச்சு பணியாளர்களுக்கு அந்த கலந்தாய்வை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஜூன் பதினொன்றாம் தேதி வரைக்கும் நடக்கும். இந்த கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்கு. இணைய வழியில் கவுன்சிலிங் நடப்பதாக தகவல்கள் எல்லாமே வந்திருக்குங்க. இதில் கண்காணிப்பாளர் தலைமையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முதன்மை கல்வி அலுவலகம் மூலமாக ஏற்பாடுகள் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே வந்து இப்போ பார்த்து வச்சுக்கோங்க. அது சம்மந்தப்பட்ட இதே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த பிஆர்டி பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனக்கான தேர்வுக்கான கவுன்சிலிங் ஜூன் பதினொன்றுக்கு மேலே கொடுக்கலாம் அப்படின்ற வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே அடுத்து பி பிஆர் பிஜிடிஆர்பிக்கான அந்த கவுன்சிலிங் அண்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கான ஸ்டார்ட் எல்லாமே கண்ட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஜூன் மாதம் முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் கையில் கிடச்சிருங்க.
அல்லது ஜூலைலேருந்து நீங்கள் பணியில் ஸ்டார்ட் பண்ணலாம். ஜூலை மாதம் நீங்கள் பணியில் இருப்பீங்க அப்படின்றது எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தெரிவிச்சுக்கிறேங்க. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா புதிய அப்டேட்கள் எல்லாமே நான் உங்களுக்கு தந்துகிட்டே இருக்கேன். தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஜிடியோடைய வேக்கன்சிஸ் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா திட்டங்கள் எல்லாமே புதுசாக வச்சுருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம் எஸ்ஜிடியோடைய புதிய வேக்கன்சிஸ் பட்டியல் எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்ற ஒரு மாபெரும் அப்டேட்டை விரைவில் எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி TET பாஸ் பண்ணுறவங்களுக்கு உடனடியாக பணி நியமனத்தை போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இந்த TET பாஸ் பீப்புள்ஸ் நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் அந்த புதிய போஸ்டிங்ஸ் எல்லாமே எப்போ போடுவாங்க அப்படின்னு பார்க்குறப்ப ஸோ இந்த ஜூன் மாத இறுதிக்குள்ளார TET பாஸ் போஸ்டிங் ரெண்டாயிரத்தி பதிமூணு பேட்சுக்கு முதற்கட்டமாக செலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க. அவர்களுக்கு பணி நியமனத்துக்கு உண்டான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி TRB சம்பந்தமான செய்திகள் அனைத்தும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்மளோட சேனலோட இணைந்திருங்கள்.
हेलो गाइस, आप सभी का welcome है मेरी इस।